அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிசா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
தபால் மூலம் வாக்களிப்பதற்கான இறுதி நாள் இன்று. இருபத்தோராம் தேதி நிலையான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும், ரணில் தெரிவிப்பு. இருபத்தோராம் தேதிக்கு பின்னர் புதிய பொருளாதார சட்டம் மூலம் அனுர உறுதி. கொழும்பில் உள்ள குடியிருப்பு பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும், சஜித் அறிவிப்பு. கொள்கைகளை காட்டிக் கொடுக்கப் போவதில்லை என்கிறார் நாமல்.
Sri Lanka Sri Lanka decides.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்கினை இதுவரை செலுத்தாதவர்களுக்கு வாக்களிப்பதற்காக வழங்கப்பட்ட சந்தர்ப்பம் இன்றுடன் நிறைவடைகின்றது.
இன்று காலை எட்டு முப்பது முதல் பிற்பகல் நான்கு முப்பது வரை தத்தமது மாவட்ட செயலக அலுவலகத்தில் தபால் மூல வாக்கினை செலுத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்ற அரசு உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பதற்காக இதற்கு முன்னர் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் அவரவர் பணிபுரியும் அரசு நிறுவனங்களில் அமைக்கப்பட்டிருந்த தபால் மூல வாக்களிப்பு நிலையங்களில் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கு ஏழு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது அரசு உத்தியோகத்தர்கள் தகுதி பெற்றிருந்தனர். இதனிடையே தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கையினால் இன்றும் மாவட்ட செயலகங்களை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே எண்பது வீத தபால் வாக்குச்சீட்டுகள் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார ஸ்திரநிலையை பாதுகாப்பது தொடர்பான தீர்மானத்தை நாட்டு மக்கள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி எடுக்க வேண்டும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். சாய்ந்தமருதில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
රටේ ජනතාව අමාරුවෙන්
நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அனுபவித்த இன்னல்கள் தொடர்பில் உண்மையில் நான் கவலையடைந்தேன். தற்போது உரத்தின் விலையை குறைக்கவுள்ளதாகவும் விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி செய்ய உள்ளதாகவும் பலரும் கூறுகின்றனர். உரம் தேவைப்பட்ட சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு நீங்கள் உரத்தை பெற்றுக் கொடுத்தீர்களா? அதனையே நான் கேட்கின்றேன். விவசாயத்தில் ஈடுபடுவதற்கான சூழல் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டதா?
சஜித் பிரேமதாசவிடமும் அனுரகுமார திசாநாயக்கவிடமும் அதனை நான் கேட்கின்றேன்.
අමාරු වුණත් මම වැඩ කටයුතු කරා. අමාරු ජනප්‍රිය නොවන තීරණ අරගෙන මහපාරේ වහලා තිබුණ කඩසාප්පු ඔක්කොම මේ ආර්ථිකය නිසා මං විවෘත කරලා තියෙනවා.
நாட்டை பொறுப்பேற்று சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்றேன். உலக நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினேன். சிரமமாக இருந்தாலும் நான் வேலை செய்தேன்.
ඒක තාවකාලික සැලසුම්.
கடுமையான தீர்மானங்களை எடுத்தேன்.
තීරණය කරන්න ඕනේ ආර්ථික ක්‍රමය ඒ ස්ථාවරභාවය තහවුරු කරන්න.
பொருளாதாரத்தை வளைமை நிலைக்கு கொண்டு வருவதற்காக மூடப்பட்டிருந்த சகல வர்த்தக நிலையங்களையும் திறப்பதற்கு நான் நடவடிக்கை எடுத்தேன்.
මං ජනාධිපති නිසා මේ ඡන්දේ ජනවාර්ගික ප්‍රශ්න ගැන නෙවෙයි.
தற்காலிக செயற்பாடுகளாகவே அந்த செயற்பாடுகள் அமைந்தன.
මං ජනාධිපති නිසා මේ ඡන්දේ ආගමික කටයුතු ගැන නෙමෙයි.
நாட்டின் பொருளாதாரத்தை முழுமையாக ஸ்திரப்படுத்த வேண்டும். நான் வேலைகளை நிறைவு செய்துள்ளதாக நான் எப்போதும் கூறியதில்லை.
මම කතා කරන්නේ ඡන්ද කාලේ මම වැඩේ ඉවර කරලා ඇවිල්ලා තියෙන්නේ මෙතන. ඒ ජීවත් වෙන්න ඕනේ.
அனைவரும் வாழ வேண்டும் அல்லவா?
වෙන මොකද්ද අපි කරන්න ඕනේ?
வேறு எதனை நாம் செய்ய வேண்டும்? வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளதாக சஜித்தும் அனுரவும் கூறுகின்றனர்.
ජීවන බර වැඩි කියලා සජිත් අය අනුරට අහනවා. ඇයි තමුන්නාන්සේ මේක බාර අරගෙන ජීවන බර අඩු කරේ?
நீங்கள் பொறுப்பேற்று வாழ்க்கை செலவை குறைத்திருக்கலாம் அல்லவா?
තමුන්නා දුවලා ගියා මට බාර දෙන්න.
அவர்கள் அனைவரும் அன்று தப்பிச் சென்றனர்.
මම බාරගත්ත රට ගෙනියන්න.
நான் நாட்டை பொறுப்பேற்றேன்.
ඔය ඇටද ආපහු ආර්ථිකය බාර දෙන්නේ?
ஆகவே தப்பிச் சென்ற உங்களிடமா நாட்டை மீண்டும் கையளிக்க வேண்டும்?
මං දැක්ක එනකොට හොඳ සාප්පුවක්. ඒක ඇත්ලටික් බඩු හොඳ රේස් සපත්තු.
நான் வரும்போது ஒரு கடையை கண்டேன். அதில் விளையாட்டு உபகரணங்கள் இருந்தன.
ආවම මේ ටික දෙන්න ඕනේ.
ஓட்ட பந்தயத்தில் ஓடுவதற்கு பயன்படுத்தப்படும் சப்பாத்தொன்றையும் கண்டேன்.
මොකද්ද අපි කරන්න ඕනේ?
அவர்கள் வருவார்கள், கட்டாயமாக அதனை வழங்குங்கள்.
ජීවන බර වැඩි කියලා සජිත් අය අනුරට අහනවා.
இந்த நாட்டை நாம் முன்னோக்கி நகர்த்துவோம்.
ඇයි තමුන්නාන්සේ මේක බාර අරගෙන ජීවන බර අඩු කරේ?
நான் ஒரு ஓரமாக இருந்து வந்தேன். உங்களது எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து வந்தேன்.
තමුන්නා දුවලා ගියා මට බාර දෙන්න. මං බාරගත්ත රට ගෙනියන්න.
உங்களின் எதிர்காலத்திற்காக செயற்பட்டதால் எனது வீடு தீயிடப்பட்டது.
ඔය ඇටද ආපහු ආර්ථිකය බාර දෙන්නේ? මං දැක්ක එනකොට හොඳ සාප්පුවක්.
அப்படியாயின் நீங்கள் இது குறித்து ஆராய்ந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு அருகே புல்லடியிடுங்கள்.
ඒක ඇත්ලටික් බඩු හොඳ රේස් සපත්තු ආවම මේ ටික දෙන්න ඕනේ.
இல்லாவிட்டால் கேஸும் இல்லை, எதிர்காலமும் இல்லை.
අපි ඉදිරියට ගෙනියමු මේක.
இலங்கை தற்பொழுது வளம் பெற்ற ஆரம்பித்துள்ளது. பொருளாதாரம் புத்துயிர் பெற்று வருகிறது. மக்களின் துன்பங்கள் துடைக்கப்பட்டு வருகின்றன. இரண்டு வருடங்களில் எரிபொருள் விலை குறைந்துள்ளது. மின்சாரம் தடையின்றி கிடைக்கின்றது. வரிசை யுகம் முடிவுக்கு வந்துள்ளது. சுற்றுலாத்துறை புத்துயிர் பெற்று வருகிறது. இன்று மக்கள் சந்தோஷமாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை. நாங்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு பண்டிகை எல்லாம் அனைத்து மக்களும் சந்தோஷமாக கொண்டாடினார்கள்.
பொருளாதாரம் வீழ்ச்சி விழுந்தால் நாட்டில் என்ன நடக்கும் என்றதை நீங்க கண்டீங்க, நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினீங்க. அன்றைக்கு இன்ஃபிளேஷன் செவன்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது, இன்றைக்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். அன்றைக்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் இருந்துச்சு, சிக்ஸ் மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் இருக்குது. அன்றைக்கு ஏழு லட்சம் பேர் இலங்கைக்கு வந்தாங்க, இன்றைக்கு இருபத்தி மூணு லட்சம் வருவாங்க இந்த வருஷம். அப்ப அந்த நிலைமையில் இருந்து இந்த நிலைமைக்கு மாற்றத்திற்கு இரண்டு வருஷத்துல மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கின இந்த ஜனாதிபதி அவர்களை மீண்டும் திரும்பி எடுத்து அஞ்சு வருஷத்துக்கு அவருக்கு கொடுத்தால் நாட்டில பொருளாதாரம் மீண்டும் விழாத முறையில முன்னுக்கு எடுத்துக் கொண்டு போகலாம். நாங்க அரசியல் செய்யறது சுயநலத்துக்கு அல்ல. எல்லாருக்கும் வெளியில இருந்து கதைக்கலாம், குறை குத்தம் பேசலாம், உள்ளுக்கு இருந்து நாங்க போராடினது எங்களுக்கு தான் தெரியும்.
மாலிமாவைக்கு கொடுத்து மாலிமாவை மூணு மாசத்துல மறுபடியும் ஒரு அரகல வார நேரம் ரணில் விக்ரமசிங்க பொறுப்பெடுக்கிறது காத்திருக்கிறார் என்று ரிஷாட் பதியுதீன் அவர்கள் சொல்கிறார். மாலிமாவை பொறுப்பெடுத்தாலோ எஸ்ஜேபி பொறுப்பெடுத்தாலோ மறுபடியும் ஒரு கிரைசிஸ் வந்தா காப்பாத்துறதுக்கு ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார் என்று அவங்க நம்புறாங்க. அன்று இந்த கிரைசிஸ் வந்த போது அன்று இந்த நாட்டை மீட்பதற்கு துப்பில்லாதவர்கள், துணிவில்லாதவர்கள், ஓடியவர்கள், ஒலிம்பிக் ரேஸ்ல ஓடி இருந்தா கூட வெற்றி பெற்றிருப்பார்கள். இன்று எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தாங்கள் என்று கேட்பவர்களுக்கு உள்ளே தெரியும், கொஞ்சம் பொழைச்சாலும் ரணில் நம்மளை காப்பாற்றுவார் என்றுதான் இந்த எஸ்ஜேபியும் அனுரகுமாரையும் நினைச்சிட்டு இருக்கார்கள்.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் புத்துயிர் பெற செய்வதற்காக தமது அரசாங்கம் செயற்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று திகனவில் நடைபெற்ற பிரசார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන ආරාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ.
සැප්තැම්බර් මාස විසි එක් වෙනිදා පටන් ගන්න.
செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி முதல் எமது நாட்டின் பொருளாதாரத்துக்கு புத்துயிர் பெற்றுக் கொடுப்பதே தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்பாகும். பொருளாதார கொள்கை என்றால் என்னவென்று ரணில் என்னிடம் வினவுகிறார். நீங்கள் வீழ்ச்சியடைய செய்த பொருளாதாரமே எமது பொருளாதாரமாகும். ரணிலை வீழ்ச்சியடைய செய்த பொருளாதாரம், கடன் பெற்று கடன் பெற்று இல்லாதொழிக்கப்பட்ட பொருளாதாரம். இன்று நாங்கள் செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ள பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் சர்வதேச இறையாண்மை முறைகளை பெற்றவர் ரணில் விக்ரமசிங்கவாவார். இன்று செலுத்த முடியாதுள்ள சர்வதேச இறையாண்மை முறைகள் அனைத்துமே ரணில் விக்ரமசிங்க கடனாக பெற்றவை. இதுவே பொருளாதாரத்தை செயற்படுத்திய விதம். நாட்டினுடைய வளங்கள், சர்வதேச வர்த்தகம், புதிய தொழில்நுட்பம் என்பவற்றை உள்ளடக்கிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு புத்துயிர் பெற்றுக் கொடுக்கும் பொருளாதாரமே தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதாரம். இவற்றை ரணில் விக்ரமசிங்கவால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவர்களது மனம் எப்பொழுதும் ஆணைக்குழுக்களை சுற்றியே செயற்படுகிறது. அதன் காரணமாகவே கூறுகின்றோம், நாம் தற்போது புதிய மாற்றத்தோடு செயற்பட போகின்றோம். எனவே தேர்தலின் இறுதி நேரத்தில் ஏதேனும் செய்ய போகிறார்களா தெரியவில்லை. கடைசி நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. தோல்வியடையலாம், தோல்வியடைந்து வீட்டுக்கு செல்லலாம். ஏனெனில் ஏற்கனவே தோல்விகளை சந்தித்தவர்களுக்கு தோல்விகள் புதிதல் என்பதால் இம்முறையும் அவர்கள் தோல்வியடைவார்கள். வாக்குப்பெட்டிகளில் இடப்படும் வாக்குச்சீட்டுகளுக்கு ஏதேனும் நடந்துவிடும் என சொல்கிறார்கள். எதுவும் நடக்காது. வாக்குப்பெட்டிகளில் இடப்பட்ட வாக்குகள் எண்ணப்படும். திசை காட்டிக்கே அரச உத்தியோகத்தர்களில் எண்பது வீதமான வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளது.
ඒගොල්ලෝ සියයට අසූවක් අද මාලිමාවත් එක්ක ගනුදෙනු කරනවා.
கொழும்பு மாவட்டத்துக்குட்பட்ட மக்களின் வீட்டு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். கிருளப்பனையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் நேற்று இதனை தெரிவித்தார்.
මං ඔබ සියලු දෙනාටම පොරොන්දු වෙනවා.
நாம் உங்களுக்கு உறுதியளிக்கின்றோம். கொழும்பு மற்றும் கொழும்பை அண்டிய பகுதிகளில் வாழும் மக்களின் வீட்டு பிரச்சினைக்கு நான் நிரந்தர தீர்வை வழங்குவேன். தொடர்மாடி குடியிருப்பு யோசனையை நாம் மீண்டும் நடைமுறைப்படுத்த உள்ளோம். தற்போதைய ஜனாதிபதியும் இந்த திட்டத்துக்கு பலமுறை அனுமதி வழங்கியுள்ளார். தற்போது அவர் ஒருவருக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட பதில் ஜனாதிபதியாகவே இருக்கின்றார். இதுவரை மக்களின் வீட்டு பிரச்சனையை தீர்ப்பதற்கு நிலையான திட்டம் ஒன்று எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதிக்கு பின்னர் கொழும்பின் பல பகுதிகள் நவீனமயப்படுத்தப்படும். இந்த நாட்டில் ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகள் அதிகளவில் இருக்கின்றனர். அவர்களுக்கான சத்துணவை நம்பி அவர்களின் தாய்மார் இருக்கின்றனர். இவ்வாறு ஊட்டச்சத்து குறைபாடுடைய தாய்மாரும் குழந்தைகளும் எமது நாட்டின் வளமாகும். இவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுவதாக கூறப்படுகின்ற போதிலும் எனக்கு சிரிப்பு வரும். ஒரு காலத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை பற்றி பேசும் நான், எனினும் எனது தந்தை இந்த கிருளப்பனை பகுதியில் நடத்திய கடைசி கூட்டத்தில் அவரின் கடைசி உரை உண்மை என்ற ஒரு நாள் வெல்லும் என்பதாக அமைந்திருந்தது. எனவே அதையே நானும் கூறுகின்றேன். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நிச்சயமாக உண்மை வெல்லும். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதியின் பின்னர் இருநூற்று இருபது லட்சம் மக்களின் வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக அமையும் என நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன்.
ඔබ සියලු දෙනාටම මම ප්‍රකාශ කරනවා.
காலத்துக்கு காலம் சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு சலுகைகளுக்காக கொள்கைகளை காட்டிக் கொடுக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மஹர்கமவில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මිත්‍රවරුනි, අපේ රට ගොඩනගපු දේශපාලන පක්ෂ
நண்பர்களே, நாம் நாட்டை கட்டியெழுப்பிய அரசியல் கட்சி. அதனாலேயே எமக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் சிறப்புரிமைகளுக்காக எமது கொள்கைகளை நாம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். நாம் ஒரு தூர நோக்கோடு வேலை செய்கின்றோம். இந்த நாட்டின் நாளைய தலைமுறைக்காக, இளைஞர்களுக்காக, நாட்டுக்காக தொழில்நுட்ப புரட்சி ஒன்றை கொண்டு வர வேண்டும். நாம் ஒரு காலத்தில் வரிசையில் நின்ற ஆட்சியை பற்றி பேசுகின்றோம். விலையை அதிகரிப்பது, நுகர்வு குறைப்பு அல்லது வரிசை இல்லாமல் செய்வது போன்ற எமது பிரச்சனையை தீர்க்காது. நாம் முதலில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதுவே தீர்வு. கடவுச்சீட்டுக்காக வரிசையில் நிற்கும் போது பாஸ்போர்ட் விநியோகிக்கும் எண்ணிக்கையும் குறைவடைகின்றது. வரிசையில் இருப்பவர்களுக்கும் போலீசாரினால் இடையூறுகள் ஏற்படுத்தப்படுகின்றன. இவை அனைத்துக்கும் ஒரே தீர்வு நாம் இந்த நாட்டில் தொழில்நுட்ப புரட்சியை கொண்டு வருவது மாத்திரமே எமது நாட்டின் கௌரவமான அரச நிர்வாகத்தையும் அரச சேவையையும் கட்டியெழுப்ப முடியும்.
වැඩපිළිවෙල අපි හදලා දෙන්න.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் முன்னெடுக்கப்படும் தேர்தல் பிரசார நடவடிக்கை மட்டக்களப்பு அம்பலாந்துறையில் நேற்று நடைபெற்றது.
தேர்தல் பிரசார நடவடிக்கையில் தமிழ் தேசிய பொதுக் கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது எழுச்சியாக இருக்கின்றார்கள். ஏற்கனவே விலகியிருந்தவர், ஏற்கனவே தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அல்லது எண்பத்தி மூன்று அமைப்புகள் இருந்தாலும் கூட அந்த ஏழு கட்சிகளிலே சில கட்சிகள் சில விடயங்களிலே எல்லோரும் ஒரு சந்தேக பார்வை இருந்தது ஆரம்பத்தில். ஆனால் இப்பொழுது அது இல்லை. எல்லோருமே இப்பொழுது பணியில் இறங்கிவிட்டார்கள். மலையக மக்கள், மலையகத்தில் இருக்கின்ற தொழிற்சங்கங்கள் பலர், ஆசிரியர் சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக பூரணமாக சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். தென்பகுதியில் இருக்கின்ற வேட்பாளர்கள் தொடர்ச்சியாக ஒரு அச்ச நிலைமை ஏற்பட்டிருக்கின்ற அவர்களுக்கு என்றால் அவர்களால் ஐம்பது வீதமான வாக்குகள் பெற முடியாது. எந்த ஒரு தேர்தலிலும் இல்லாமல் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தியதற்கு பிறகு புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் பல்வேறு செயற்பாட்டாளர்கள் எல்லாம் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த பொது அமைப்பு இந்தியா புலனாய்வின் அறிக்கையின்படி வடகிழக்கிலே இருந்து நாலு தொடக்கம் நாலரை லட்சம் மக்கள் பொது வேட்பாளர் ஆகிய சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பார்கள் என்பது இப்பொழுது புலனாய்வு தகவல் வெளிவந்திருக்கின்றது. அந்த அச்சத்தின் நிமித்தமாக அதை குறைப்பதற்காக பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எடுப்பார்கள். இன்னும் இருக்கின்ற இந்த ஏழு நாட்கள் என்பது ஒரு பிரதானமான நாட்கள். இதில் பல வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது.
எங்களுக்கென்ற ஒரு தீர்வும் தரப்படாத நிலையில் ஒப்பந்தங்களை செய்து செய்து கிழித்தறித்த கிழித்தறிந்த சூழ்நிலையில் தமிழர்கள் என்பதற்காக நாங்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக ஒடுக்கப்பட்ட காரணத்தினால் எங்களுக்கு ஒன்றுமே தராத இந்த சிங்கள தலைவர்களை நாங்கள் தொடர்ந்தும் நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருப்பதுதான் எங்களுடைய அரசியல் கலாசாரமாய். பொது வேட்பாளரை யார் என்ன பேசினாலும் பரவாயில்லை, இது பித்தலாட்டம் என்று சொன்னாலும் பரவாயில்லை, எங்களை பொறுத்த மட்டில் எங்களுடைய தமிழ் வேட்பாளர் எங்களுடைய தமிழர் தாயகத்தில் எங்களுடைய மலையக சகோதரர்கள் மற்றும் பிற மாவட்டத்தில் வாழுகின்ற எங்களுடைய சகோதரர்கள், ஏன் தமிழ் பேசுகின்ற முஸ்லிம் உறவுகளாக இருந்தாலும் சரிதான், எல்லோரும் இணைந்து இதனை வெற்றி கொள்ள செய்வதன் மூலம் சுய நிர்ணய உரிமையை அடைவதற்காக நாங்கள் விளைகின்றோம் என்ற செய்தியை கொடுக்க வேண்டும்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் கண்டியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார நடவடிக்கையில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் கருத்து தெரிவித்திருந்தார்.
மக்கள் ஒரு ஒரு விஷயம் உணர்ந்திருக்காங்க. பொருளாதாரம், வறுமை, பசி, இந்த மூணு விடயங்களுக்கு இன, மத, மொழி தெரியாது. நிறைய பேருக்கு வித்தியாசமான கருத்துக்கள் இருக்கலாம். இவர் வந்து இவ்வளவு காலம் நாற்பத்தி அஞ்சு வருஷம் அரசியல் இருந்திருக்காரு, ஏன் இவரால் டெலிவர் பண்ண முடியலன்னு. டெவலப் டெலிவர் பண்றதுக்கான சூழல் கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்க எல்லார்கிட்டையும் ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு. மலையக மக்களை எடுத்தா கூட சம்பள பிரச்சனையை பேசுறோம், வீட்டு பிரச்சனையை பேசுறோம். ஆனா அவங்களோட அவங்களோட வருமானத்தை எப்படி அதிகரிக்கணும்னு நம்ம யாரும் பேச மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு ஒரு நிரந்தர தீர்வுகள் தான் வேணும். ஆகவே தான் நாங்கள் காணி உரிமையை ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சோம். காணி உரிமை மட்டும் இல்லாம சம்பள பிரச்சனைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூறுன்னு. இது வரைக்கும் மலையகத்துல அரசியல் செஞ்சது வந்து சலுகை அரசியல், அதே போன்று இந்த பாதுகாப்பு அரசியல். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை மையப்படுத்தி தான் நாங்க மலையகத்துல அரசியல் செய்ய போறோம். இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து மலையகத்துக்குள்ளார இருக்கிற லைன் அறைகளா இருக்கட்டும், இல்லாட்டி இருக்கிற கோயிலா இருக்கட்டும், வைத்தியசாலை, பாடசாலைகள் அனைத்தையுமே அரசாங்கம் பாரம் எடுக்கும்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் பிரசார நடவடிக்கை பசறையில் நேற்று நடைபெற்றது.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தலைமையில் தேர்தல் பிரசார நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
நமக்கு ஆப்ப வச்சுட்டானுங்க, நம்மளை ஏமாத்திட்டாங்க. ஆயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லி இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் இப்ப இந்த இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் தான் கிடைச்சிருக்கு. அது அடுத்த மாசம் இன்னும் முந்நூறு ரூபா தர போறாங்களா? ஆகவே ஜனாதிபதியும் சரி, அமைச்சர்களும் சரி, பதுளை மாவட்ட பாராளுமன்றரும் சரி, மூன்று பேருமே நம்மளை ஏமாத்திட்டாங்க. ஆகவே நமக்கான பிரச்சனை நான் ஐம்பது ரூபா கூட நூறு ரூபா கூட இல்லை. சஜித் பிரேமதாச சொல்லியிருக்காரு, இவங்களுக்கு வந்து சிறு தோட்ட உரிமையாளர் ஆக்கி தர சொல்லி வந்து நாங்கள் அதை நோக்கி தான் போகணும். அப்பதான் நிரந்தர தீர்வு.
நம்ம சம்பள பிரச்சனையை பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாங்க இப்ப முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கூட்டி தரேன், அது இந்த மாசம் கொடுக்கல, அதுலயும் ஏமாத்திட்டாங்க. சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாதவங்க எப்படி நம்ம நம்ம அரசாங்கத்தை கொடுக்கணும்? சஜித் பிரேமதாச வந்தோட நம்மளுக்கு வந்து சிறு தோட்ட உரிமையாளர்களா மாத்துவாரு. இந்த இருபத்தி ஓராம் தேதி இந்த நாட்டுல கட்டாய ஜனாதிபதியாக போது சஜித் பிரேமதாச, அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
ஐயோ, டயலாக் கார்டு ஒன்று தானே கேட்ட முதலாளி.
கார்டு வேணா, பிளான் எடுங்க.
ஆ?
உங்களை போல நிறைய கால்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் கதைக்கலாம்.
புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் நூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள். லாபகரமான மொபைல் பிளான்களை தந்திடும் இலங்கையின் முதற்தர வலையமைப்பு டயலாக், எதிர்காலம் இன்றே.
நாட்டை வெற்றி
போல நிறைய கால்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் கதைக்கலாம்.
புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் நூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
நாட்டை வெற்றிப்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள். வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை பொறுப்புக்கூறல் தொடர்பிலான தீர்மானத்தை ஜெனீவாவில் உள்ள இலங்கை பிரதிநிதி கடுமையாக விமர்சித்துள்ளார். ஜெனீவாவில் நேற்று நடைபெற்ற ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஆணையாளரின் உலகளாவிய அறிக்கை மற்றும் அறுபது இருநூற்று ஐம்பத்து ஒன்று தீர்மானம் தொடர்பில் எமக்கு அறிய கிடைத்தது. அது பக்க சார்பின்றி விடயங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளாமல் மனித உரிமைகள் பேரவையினால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் பேரவையும் உயர்ஸ்தானிகர் அலுவலகமும் இந்த தீர்மானத்திற்கு அமைவாக செயற்பட வேண்டியிருந்தாலும் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் தமது அதிகாரத்திற்கு அப்பால் சென்று இலங்கையின் பொறுப்புக்கூறல் தொடர்பிலான திட்டத்தை நிறுவியுள்ளது. இறைமையுள்ள ஒரு நாடு தொடர்பில் இத்தகைய எதிர்பாரா வெளித்தரப்பு பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இறைமையுள்ள நாடு என்ற வகையில் ஐக்கிய நாடுகளின் வழமையான மனிதுரிமை நடைமுறைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. உலகில் தற்போது ஏற்பட்டுள்ள மோதல்கள் மற்றும் அழுத்தங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுடன் இத்தகைய திட்டங்கள் ஊடாக அத்தியாவசிய விடயங்களுக்காக வரையறுக்கப்பட்ட வளங்கள் முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்பது தெரிகின்றது.
நாடுகளின் விருப்பத்திற்கு அப்பால் வெளித்தரப்பு பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துதல் மற்றும் தான் தோன்றித்தனமான மதிப்பீடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அடிப்படை கொள்கைகளுக்கு முரணானதாகும். ஏற்கனவே உள்நாட்டு பொறிமுறை நடைமுறையில் உள்ள போது இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வது கொள்கை முரண்பாட்டினை ஏற்படுத்துகின்றது. ஆகவே இலங்கை நாற்பத்தி ஆறு ஒன்று மற்றும் ஐம்பத்து ஒன்று ஒன்று ஆகிய மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானங்களை நிராகரிக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு நாம் வலியுறுத்துகின்றோம். அது மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான சிறந்த வழிமுறையாகும். இத்தகைய வெளித்தரப்பு பொறிமுறைகள் ஊடாக சர்வதேச மற்றும் உள்நாட்டு சமூகத்திற்கிடையே பிளவு ஏற்படுகின்றது.
Human Rights is the national framework to ensure efficient coordination and reporting on Sri Lanka's voluntary commitments regarding human rights and reconciliation.
இன்றும் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்குச் சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை, மொனராகலை, திருகோணமலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் மணித்தியால செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.